மனைவியின் உடலில் விஷம். நம்ப முடியல. இது சினிமா இல்ல, நிஜம். ஒரு கணவனே செஞ்ச கொடுமை. இது நமக்குள்ள நடந்திருக்கு. அடுத்த அறுபது வினாடியில இந்த கொடூர சம்பவத்தோட முழு உண்மையும் உங்களுக்கு தெரியும். பெங்களூர் பக்கத்துல அத்திபேலேல வித்யான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. மாமியார் மாமனார் சண்டை, கொடுமைன்னு அவங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு அவங்களுக்கு உடம்பு முடியாம போச்சு. டாக்டர் கிட்ட போனா பரிசோதனையில ஒரு பயங்கரமான உண்மை தெரிஞ்சுது. அவங்க உடம்புல பாதரசம் கலந்திருக்கு. ஆமாங்க, மெர்க்குரி. முக்கிய உறுப்புகள் எல்லாமே டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க கிட்ட போலீஸ் விசாரிக்கும் போது அவங்க சொன்னதுதான் பெரிய அதிர்ச்சி. கணவன் பசவராஜு மாமனாரும் சேர்ந்து சித்திரவதை செஞ்சிருக்காங்க. வித்யா கொடுத்த வாக்குமூலத்துல ஒரு நாள் தூங்கும்போது தான் கையில ஊசி போட்ட வலி இருந்ததை சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, யாரோ இல்லங்க, சொந்த கணவனே தூங்கும்போது இந்த பாதரசத்தை ஊசி வழியா ஏத்தியிருக்கான். டாக்டர்கள் ஒன்பது மாசம் போராடி பார்த்தாங்க. கிட்னி உட்பட எல்லாமே பாதிக்கப்பட்டு வித்யா சிகிச்சை பலனின்றி பரிதாபமா இறந்து போனாங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அடடா, எவ்வளவு பெரிய துரோகம்! ஒரு அப்பா இப்படி செஞ்சா அந்த குழந்தையோட நிலைமை என்ன? இந்த பாதரசம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா உயிரை எடுக்கிற விஷம். பணத்துக்காகவா இல்ல வேற காரணத்துக்காகவா இந்த கொலையை செஞ்சாங்கன்னு இப்ப போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்பிக்கைக்குரிய உறவுல இப்படி ஒரு வன்முறை நடக்கிறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. சட்டத்தின் தண்டனை இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு கொடுமையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உடனே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தண்டனை கிடைக்கணும்னா ஷேர் பண்ணுங்க.